விஜய் என்பவர் கிறிஸ்தவர் என்று சொல்லி இப்பொழுது கிறிஸ்தவர்கள் மத்தியிலே பேசப்படுகிறது அதனால் கிறிஸ்தவர்கள் ஓட்டு விஜய்க்கு மாறும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேசப்பட்டது கரூர் சம்பவத்திற்கு பின்பாக அந்த நிலைமை கொஞ்சம் கேள்விக்கு உள்ளாயிருக்கிறது இந்த கா இந்த சூழலில் அதாவது சுதனை போன்றவர்கள் உங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் இந்த விஷயத்தை மற்றவர்களுக்கு நாங்கள் எடுத்து சொல்வதற்கு தாங்கள் கூறும் அறிவுரை என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறார் இதுல கேள்வி எழுப்பிய என் தம்பிக்கு மட்டும் என் உயிருக்கு மேலாக நான் நேசித்து நிற்கிற என் அன்பு சொந்தங்கள் எல்லாருக்கும் சொல்லுவேன் நீங்கள் கிறித்தவர்கள் என்று உங்களை உணர்வீர்களேயானால் எண்ணுவீர்களே ஆனால் எனக்கு வாக்கு செலுத்தாதீர்கள் நீங்கள் நாங்கள் இஸ்லாமியர்கள் என்று நினைத்தீர்களே ஆனால் நீங்கள் இஸ்லாமிய தலைவர்கள் சொல்கிற கோட்பாடுகள் அல்லது திமுக தான் நமக்கு பாதுகாப்பு இல்லை என் தம்பி விஜய் அவர் கிறித்தவர் என்று நினைத்தால் போடுங்கள் நீங்கள் தமிழர்கள் என்று நினைத்தால் இந்த மகன் தமிழ் மகன் என்று நினைத்தால் நீங்கள் எனக்கு போடும் நான் இன்னும் மெதுவா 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 வந்து கூட என் வெற்றி கோட்டை கொள்கிறேன் எனக்கு ஒரு அவசரமும் இல்லை ஒரு தலைவன் என்பவன் தானே வென்று முடிக்க வேண்டும் என்று நினைப்பவன் அல்ல நான் இல்லை என் தத்துவம் வென்று ஒரு நாள் அது முடிசூடும் என்று நினைப்பதுதான் சரியான தலைவனா இருக்க முடியும் இப்ப என் பாட்டம் அள்ளுவன் எழுதி வச்சு செத்து போயிட்டான் எவ்வளோ ஆண்டுகள் ஆயிடுச்சு ஆனால் அவன் எழுதி வச்ச கோட்பாடு அப்படி இருக்கு முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் குடிதலி கோலோச்சு மாநில மன்னன் அடிதொழி நிற்கும் உலகு செலிவுங்க உருவசியும் ஓவா பணியும் செருவகையும் சேராது என்பது நாடு மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிலக்காடும் உடையது அரண் எப்படி ஆட்சியை அவன் எழுதி இதுவரைக்கும் அந்த ஆட்சியை நிறுவல இந்த தலைமுறையில் அவன் பேரனாவது நிறுவிறணும்னு துடிக்கிறேன் அதுதான் நீங்க அவங்களுக்கு அதனால இது எங்க முன்னோர்களின் கனவு நீங்க இன்னை இந்த சாதிக்காரன் இந்த மதத்துக்காரன் நினைச்சீங்கன்னா என்னை விட்டுருங்க நான் அதுக்கு ஆள் இல்லை ஆனால் நாங்கள் பிறந்த பெருமைக்கு இந்த மதம் எப்போது வந்தது என்னிடத்திலே கிறிஸ்தவம் தோன்றி இரண்டாயிரம் ஆண்டுகள் இரண்டாயிரத்தி நூறு வைத்துக் கொள்ளலாம் நபிகள் நாயகத்துக்கு ஆயிரத்தி நூறாவது பிறந்த நாள் இப்பதான் கொண்டாடுறாங்க மிலாடி நபிலே இஸ்லாம் வந்து இப்போது பௌத்தம் வந்து இரண்டாயிரத்தி ஐநூறு இது இரண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறு மிக முதன்மையான சமயங்கள் இதுதான் இந்த மதங்கள் எப்போது வந்தது எங்களிடத்திலே இந்த சாதி எப்போது வந்தது எங்களிடத்திலே ஆனால் நாங்கள் யார் ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே தமிழர்கள் இந்த இறைவன்கள் கடவுள்கள் தோன்றினார்கள் எங்களிடம் இருந்துதான் எங்களிலே இருந்துதான் எங்களில் இருந்துதான் எங்கள் சிவன் எங்களில் இருந்துதான் எங்கள் முருகன் எங்களில் இருந்துதான் எங்கள் மாயவன் இப்படித்தான் எங்கள் இறை அதனால அந்த பெருமிதமும் திமிரும் எவனுக்கு இருக்கோ நான் இந்தியன் அங்கிட்டு அங்கிட்டு நான் திராவிடன் தூரப்போ தூரப்போ நான் தமிழன் எங்கூடவா இங்கவா நான் இருக்கேன் அண்ணன் இருக்கேன் இங்கவா இங்கவா இதுதான் இதுதான் அதனால கிறித்தவர் நினைக்கிறது வேற யாருக்கு போடுறதுக்கு என் நம்பிக்கை போட்டுருங்க நினைச்சா எனக்கு போடுங்க நீங்க மறுபடியும் திமுக போட்டு விட்டுருப்பீங்க ஆர் எஸ் எஸ் பிஜேபி அல்லது காங்கிரஸ் அல்லது திமுக அதிமுக இந்த கோட்பாடு இந்தியம் திராவிடம் இந்த கோட்பாடுகளுக்கு மாற்று ஒரு வலிமையான கருத்தியல் தேவையான கருத்தியல் இருந்திருக்க வேண்டிய கருத்தியல் அரசியல் தமிழ் தேசிய அரசியல் தான் தமிழ் தேசிய இன அரசியல் தான் இப்போ இந்த அரசியலை எனக்கு முன்பு நம்ம வருவதற்கு முன்பு நம் முன்னோர்கள் எடுத்திருந்தாலும் கூட உறுதியாக நின்று நீண்ட காலம் தொடராமல் விட்டுவிட்டதால அது சிதைஞ்சு போயிடுச்சு இப்போதைக்கு இனச்சாவிலிருந்து பிறந்த பிள்ளைகள் மிகவும் மிகவும் உறுதியாக மிக வலிமையாக இந்த அரசியலை கட்டி எழுப்பி கொண்டு வருவதனால இந்த திராவிடம் இந்தியம் இந்துத்துவம் இதெல்லாம் திணறிக் கொண்டிருக்கிறது நீங்கள் உறுதியாக நம்புங்கள் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு நம் படை மிக வலிமையான படையாக மாறி நிற்கும் இந்த இனத்தின் எதிரிகள் துரோகிகள் நடுங்கக்கூடிய மாபெரும் படையாக இருக்கும் இருபத்தி இரண்டு உலக நாடுகளின் படையை எதிர்த்து போர் புரிந்த உலகத்தின் தலை சிறந்த புரட்சியாளன் மாபெரும் வீரன் பிரபாகரனின் பிள்ளைகள் தாம் அந்த துணிவோடு அந்த வீரத்தோடு அந்த நிமிர்வோடு நாம் களத்தில் நிற்போம் நம்பிக்கையோடு இருங்க இன்னைக்கு சொல்றேன் அல்லாமே ஆணையிட்டு சொல்றேன் இறைமகன் இயேசு மீது ஆணையிட்டு சொல்றேன் நான் நேசித்து போற்றுகிற என் இறை முருகன் மீது ஆணையிட்டு சொல்றேன் என் உயிருக்கு மேலா நான் நேசிக்கிற என் தலைவன் மீது ஆணையிட்டு சொல்றேன் இந்த மகன் இருக்கிற வரை ஆர்எஸ்எஸ் பிஜேபி வளராது வெல்லாது இப்படி ஒரு இப்படி ஒரே ஒரு தடவை ஐயா ஸ்டாலினை சொல்ல சொல்லு ஐயாரையாவது சொல்ல சொல் எந்த காலத்திலையும் இந்த கட்சியிலோட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு இதுக்கு மேல சத்தியம் சொல்ல முடியாது என் உயிர் தமிழ் மீது எனக்கு உயிர்ப்பால் ஊட்டிய தாய் மீது என் உயிருக்கு மேலே நேசிக்கிற என் தலை மீது இந்த கட்சியிலோடு கூட்டணி வைக்க மாட்டேன் இப்படி யாராவது ஒருத்தனை சொல்ல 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 மாட்டான் அவன் தோல்வியை கண்டு பயப்படுவான் தோல்வியை கண்டு பயப்படுவான் நான் தோல்வியோட விளையாடுவேன் தோல்வியோட விளையாடுவேன் நான் தோற்று தோற்று தோல்வியை தோல்வியா நினைக்க மாட்டேன் பயிற்சி பயிற்சி பயிற்சின்னு என்னுடைய ஆட்சியில் நீங்க வாழும்போது ஒரு பண்பட்ட மிகச்சிறந்த தலைவனின் ஆட்சியை நீங்க பாப்பீங்க அதனால பொறுத்துருங்க நாலு மாசம் தான் இருக்கு